விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு 2025 கூட்ட தொழில் செய்கிறோம், கூட்டாளிகளோட எங்களுக்கு ஏதோ எதனா பிரச்சனைகள் வர நடக்குமா பார்ட்னரோட, தொழில் பார்ட்னரோட அப்படின்றவங்களுக்கு இந்த வருடம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே 4இல் ராகு வந்துடுவார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8இல் குரு வேற போயிடுவார். அப்போ வாய் வார்த்தை, பணம் கொடுக்கல் வாங்கல், தொழில் செய்கிற இடம், தொழிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைம்மா ஏற்கனவே வந்து நாங்கள் கூட்டு தொழில் பண்ணி நல்லா வந்துடலான்னு நாங்கள் ஜாயின் பண்ணோம், அதில் ஒரே பிரச்சனையாக போகுது, ரொம்ப மன வருத்தம் மன உளைச்சல் தாமா இருக்குது. இல்லை நாங்கள் புதுசாக வந்து கூட்டு தொழில் பண்ணலான்னு இருக்கோம், அது வந்து எங்களுக்கு ஒரு சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னும் பொழுது பெரும்பாலும் உங்களுக்கு சுய ஜாதகத்தின் மூலம் நீங்கள் ஆய்வு செய்யும் பொழுது நம்ம இன்னும் வந்து நம்ம சிறப்பாக எடுத்துக்கலாம். அதை தாண்டி ஒரு பொதுவான பரிகாரமாக நீங்கள் இது வந்து ரொம்ப வலிமையான பரிகாரம் கூட சொல்லலாம். நீங்கள் வந்து இந்த காலகட்டம் செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம வந்து உக்ரமான தெய்வங்கள் கருப்பசாமி, 18ஆம் படி கருப்பு, ஐயனார், சுடலை மாடசாமி, முனியாண்டி, நம்ம ஊர் எல்லை காவலங்களை அந்த முனீஸ்வரர்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வெள்ளை குதிரையில் வரக்கூடியவங்க முனீஸ்வரர்னாலே நம்ம வந்து பார்ப்போம், அவங்கள முனியாண்டின்னு சொல்லுவாங்க, மாயாண்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஊரில் இருக்க எல்லை காவல் தெய்வங்களை வந்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமையில திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சென்று ரொம்ப முடியல, எங்களுக்கு பிரச்சனை ரொம்ப ஓவராக இருக்குது, நிறைய பணங்களை இழந்துட்டோம் அப்படின்றவங்களாம் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சென்று உங்களுடைய ஜாதகத்தை அங்கே வைத்து வழிபட்டு வந்துருங்க, உங்களுடைய தலையெழுத்தே வந்து மாற்றிடும். அப்படி இல்லைம்மா எங்களுக்கு அங்கே போய் பண்ணிட்டு வந்துட்டு கூட எங்களுக்கு ரொம்ப வந்து நாங்கள் வாழ முடியுமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கொண்டிருக்கோம் அப்படி இருக்கிறவங்களாம் திருவாஞ்சியம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் அம்பாளை மங்களாம்பிகை மங்களநாதர் சுவாமியை வந்து வணங்கிட்டு அங்கே வந்து சாமிக்கு உங்களை வந்து தத்து கொடுத்துருங்க. அங்கே இருக்க ஐயருங்களை கேட்டால் அதுக்கு சொல்லிடுவாங்க. கொடுத்து வந்துட்டு அதோட உங்களை வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த சாமி பேரை வந்து இணைத்து கொள்ளுங்க. உங்கள் பேருக்கு முன்னாடி அந்த சாமியுடைய பேரை வைத்து கொள்ளணும். அப்படி வைத்து கொள்ளும்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்கள் வந்து நடக்கும். இந்த ஏன்னா விருச்சிகத்துக்கு ஏன் சொல்கிறேன்னா, இப்போ அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு இந்த அடுத்தது வந்து 4ல் வந்து ராகு வந்து இந்த பக்கம் குரு வந்துடுவார். அப்போ இப்போ பெண்ணாக இருக்கிறாங்க, அவங்க ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்காங்கன்னா அங்கே வந்து தத்து கொடுத்து வந்துட்ட பிறகு மங்களாம்பிகை விசாலாட்சின்னு அவங்க பேர் இருக்குன்னா அந்த மாதிரி மாற்றி கொள்ளலாம். இப்படி அந்த ஆலயங்களில் இல்லை எந்த ஆலயங்கள் அருகில் இருக்குதோ அந்த ஆலயங்களை தத்து கொடுத்துட்டு அந்த சாமியுடைய பேரை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். தத்து கொடுக்கறதுக்கெலாம் நம்ம சின்ன குழந்தையாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. 11 வயது முடிஞ்சிட்டாலே நம்மளே வந்து ஒரு பரியாயம் முடிஞ்சிட்டாலே நம்மளை நாமளே வந்து தத்து கொடுத்து கொள்வதும் வந்து அது ரொம்ப ஒரு இதுவாக இருக்குது. சாமிக்கிட்ட நம்மளை வந்து நம்மளை ஒப்படைச்சிடணும், அவ்வளோதான். அப்படி பண்ணும்போது அவர் பார்த்து அவர் நடத்தி கொள்வார். இதெல்லாம் தாண்டி ஒரு சூட்சமம் இருக்குது. பற்றே இல்லாமல் இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அது ஜாதகமே வேலை செய்யாது. ஏன்னா அந்த மகான்கள், முனிவர்கள், துறவிகள் அந்த மாதிரி போயிடுறாங்க பார்த்தீங்களா. அதாவது அதுக்காக குடும்பத்தை விட்டு போகணும்னு கிடையாது. அப்போ குடும்ப கடமைகளை செய்யாமையே போனால் அதுவும் நம்ம பாவத்தில் ஒரு இதுவாக ஆகிடும். குடும்பத்தில் இருந்து கொண்டே தான் நம்ம வந்து எல்லா கடமைகளையும் நிறைவேற்றி கொண்டு தான் நம்ம இருக்கணும். ரொம்ப டீப்பாக வரக்கூடாது, வைக்கக்கூடாது. நம்முடைய கடமைகளை செய்யணும். யார் ஒருவன் வந்து தாய் தகப்ப நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்குரிய கடமை, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இந்த மாதிரி நம்ம கடமைகளை செய்து பலனை எதிர்பாராமல் நம்ம போகும்பொழுது உண்மை ஆத்மார்த்தமாக அன்பும் நன்றி உணர்வும் இருக்கும்பொழுது அந்த இடத்துல கோபமே வராது. நம்ம அடுத்தவங்க வந்து ஒரு சிறிய தப்பு செஞ்சாலும் அதை மலையளவு பார்க்குறோம். அப்படி இருக்கக்கூடாது, கடுகளவாக பார்க்குறோம். அவங்க சின்ன ஒரு உதவி செஞ்சாங்கன்னா அதை வந்து மலையளவு பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அன்பும் குறையாது, நம்மளுக்கு நன்றி உணர்வும் எப்பொழுதும் இருக்கும். ஒவ்வொரு செயலுக்குமே நம்ம நன்றி உணர்வு சொல்ல சொல்ல அந்த இதுவும் பாண்டிங்கும் சரியாக போயிடும். குறைகளை காணக்கூடாது. யாரையும் திருத்துவது நம்ம இல்லை, நம்ம என்ன அதுலேருந்து நம்ம என்ன வந்து நம்ம திருத்திக்கலாம், நம்மளை எப்படி நம்ம திருத்திக்கலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது, ஏன்னா விருச்சிகத்துக்கு ஏன் இதை நிறைய சொல்றேன்னா அது ரொம்ப எதிர்பார்க்கும். அது கொடுக்கக்கூடிய அன்புக்கு பல மடங்கு அதை எதிர்பார்க்கும். அதை எல்லாருக்கிட்டையுமே வந்து அந்த மாதிரி டக்குன்னு கோவம் வந்துடும். ஒரு ஹை லெவலில் அந்த கோவம் போகும், அதே ஒரு ஹை லெவலில் இறங்கிடும். ஆனால் நிறைய இழப்புகளை சந்தித்தவர்கள் அவர்கள். நல்ல மனதுக்காரர்களாக இருந்தாலும் இழப்புகளை சந்தித்தவர்கள் அவர்கள். அவங்கள வந்து தர்ம பிரபுன்னு கூட சொல்லலாம். நல்லா இலகுன மனசுல எல்லாத்தையுமே அவங்க கிட்ட இருக்கிறத தூக்கி கொடுத்துருவாங்க. அவங்களுடைய அந்த கோவத்தால் தான் அவங்க லைஃப்பில் வந்து ரொம்ப இழந்துட்டு இருப்பாங்க, இழக்கக்கூடியவர்கள். அதனால் தொழிலில் வந்து நல்லா வரலாம் செய்யலான்ட்டு இருக்கும்பொழுது அந்த கோவத்தாலையும் அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு டக்குன்னு அந்த ஒரு வெறுப்பு, அந்த ஒரு ஆக்ரோஷத்தினால்தான் அவங்க இழப்புகள், அந்த உறவுகளை இழக்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அதுக்கு தான் வந்து இங்கே வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. இந்த எளிமையான வழிபாட்டை பின்பற்றி உங்களுடைய கூட்டு தொழில் இது இல்லை தொழில் பாண்டக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் இல்லை, இந்த எட்டில் இருக்கக்கூடிய குருவுக்கும் இது வந்து சிறப்பான பலன்களாகவே வரும். வர காலத்தில் உங்களுக்கு எல்லாமே கிரகங்கள் மற்ற கிரகங்களுடைய இதையும் வந்து இது சரி பண்ணி கொடுக்கும்.